உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இவன் பேர் தாங்க நவாஸு. ஏற்கனவே இவன் மேலே புகார் கொடுத்து நம்ம தொடர்ந்து வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இவனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற திருப்பூர் எஸ்பி அவர்கள் வந்து திரு யாதவ் குப்தா வந்து இவர் வந்து தலைமறைவாக இருக்கிறார் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, எல்லா அதிகாரிகளும் தலைமறைவாக இருக்கான் தலைமறைவாக இருக்கான்னு சொல்ல தான் செய்கிறாங்க. இவனை தப்பிக்க விட்டதே பல்லடம் போலீஸ்காரங்க தான், பல்லடம் டிஎஸ்பி திரு விஜயகுமார் அவர்கள் தான். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற ஜெயதேவி மேடம் வந்து இப்போ கிரைம் இன்ஸ்பெக்டர் பல்லடத்தில் வந்து ஜெயதேவி இருக்கிறாங்க. அவங்க இவனை தேடப்படும் குற்றவாளியை அறிவிக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனாலும் கண்டிப்பாக இவனை பிடிக்க மாட்டாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேரை ஏமாற்றிட்டு இன்றைக்கி ஜாலியாக இருக்கிறான். தயவுசெய்து நம்ம நண்பர்கள் வந்து யாருக்காவது இவனை பற்றின ஏதாவது ஒரு தகவல் கிடச்சுனா வந்து நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கண்டிப்பாக சேட் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற போலீஸில் வந்து இவனை அடித்து உதச்சி கூட போய் அவனை போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருங்க. ஏன்னா நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் ஏமாற்றினான். என்னோடய நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் இவனை பற்றின தகவல் தெரிஞ்சால் அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இவனை அடித்து உதச்சி கூட நீ வந்து இவனை விட்டுட்டு அவனை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight four eight nine eight nine double six seven three.